Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan சம்மன் நிதி திட்டத்தோட 20வது தவணையை பெற ஒரு மூணு முக்கியமான கண்டிஷன்ஸை போட்டிருக்காங்க. அது என்ன கண்டிஷன் அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்காக பல்வேறு மானியங்களை வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்த PM Kisan சம்மன் நிதி திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாயினை வழங்கி வருகிறது. இது நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் 10 கோடிக்கும் அதிகமான இந்திய விவசாய குடும்பங்கள் பயன்பெற்று கொண்டு வருகின்றன. இந்த நிலையில தான் 20வது தவணையை பெறுவதற்கு ஒரு முக்கியமான கண்டிஷனும் போட்டிருக்காங்க. நீங்கள் லேண்டு டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணலைன்னா உடனடியாக வெரிஃபை பண்ணணும் அல்லது இகேஒய்சி பண்ணணும். ரெண்டையும் முடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த பேமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து புதிதாக அப்ளை பண்ணுறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா சிறப்பு முகாம்களிலேயோ அல்லது இ சேவை மையங்களிலேயோ நீங்கள் போய் இந்த PM Kisan சம்மன் நிதி திட்டத்தில் சேர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.